மதம் என்றது இறைவனின் பால் நம்மளை ஒப்பு கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு தானே தவிர நம்மளை பிரிப்பதற்காக இல்லை என்றத மட்டக்களப்புல இருக்கக்கூடிய ஒரு தேவாலயம் நிரூபிச்சு காட்டிருக்கிறாங்க. மட்டக்களப்புல 15ஆம் தேதி பொங்கல் தினத்தன்று அவங்களும் பொங்கி பெரிய போட்டெல்லாம் வச்சு பொங்கல் பண்டிகையை வந்து கொண்டாடுறாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லி நம்ம காணொலியை தொடங்குவோம். இது சங்கமருவிய காலத்துல யாதும் ஊரே, எல்லாம் நம்மட ஊர், யாவரும் கேளீர், எல்லாம் நம்மட சொந்தக்காராக்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவோ காலத்துக்கு முன்னுக்கு, 2000 ஆண்டுகளுக்கு முன்னுக்கு. அப்படிப்பட்ட தமிழினம் இப்ப இறைவனை அடைவதற்காகவும் நல்ல ஒழுக்கங்களை பெறுவதற்காகவும் தங்களோட விருப்பம், ஒரு ஆள்ற சுதந்திரம், அவங்களோட மதத்தை வந்து அவங்க பின்பற்றுவது சுதந்திரம். அப்படியான மத மாற்றங்களுக்கு அவங்க போயிருந்தாலும் கூட நம்மட இனம் வந்து தமிழ் இனம் என்றதை வந்து அவங்க வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதோட வந்து இவ்வாறான சமூக நல்லிணக்கங்களை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களுக்கு நாங்க சல்யூட் பண்றோம். இப்படியான ஒரு பண்டிகைகள் செய்வதன் மூலமாக ஒரு ஒழுக்க நெறி பேணப்படுது, அதோட சமூக நல்லிணக்கம் ஏற்படுது. ஒரு சிலரை நான் பார்த்திருக்கிறேன், மதத்தின் பேர்ல மக்களை வந்து பிரிக்கிற, மக்களுக்குள்ள பிரிவினை சக்திகளாக செயற்படுற, பிழையான புரிதல்களை உருவாக்குற, மத்த மதத்தோட மத்த மதத்தினரோட மத்த மக்களோட பழகக்கூட விடுறதில்லை. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க மத்த மதத்தோட பழகினாத்தான் அவங்களோட ஒழுக்க நெறிகள், அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களோட வாழ்வியல் முறைகள் வந்து தெரியும். அதுல நீங்க பழகாம உங்களோட மதத்துக்கு மட்டும் உங்களோட மத கொள்கைகளை மட்டும்தான் ஒருத்தர் பின்பற்றணும்டா அவன் எப்படி ஒரு அறிவான நபராக வருவான்? அவன் அறிவான நபராக வரமாட்டான். அதோட நீங்க செய்வது மிகப்பெரிய தவறு. ஆனா அப்படியான செயற்பாடுகளை செய்யக்கூடிய நபர்கள் நம்மட இந்த சேர்ச்சை பார்த்து, இந்த செயற்பாடுகளை செய்யக்கூடிய பாதிரியார் மற்றும் இந்த மக்களை பார்த்து நீங்க பழகி கொள்ளணும். எல்லாருமே சமூக நல்லிணக்கத்தோட இருப்போம். பிரிவினை தேவையில்ல. மதத்தால நம்ம வேறுபட்டாலும் கூட தமிழ் பேசக்கூடிய மக்கள் நம்ம எல்லாருமே ஒரே ரத்தம், தமிழர்கள் வந்து ஒரே ரத்தம். அதோட இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்கள் எல்லாருமே நாம ஒரே ரத்தம். அந்த ஒரே ரத்தம், அந்த ஒற்றுமையோட வந்து நம்ம நடந்து கொள்ளணும். அதோட இப்படியான செயற்பாடுகளை செஞ்ச இந்த சேர்ச்சுக்கும் இந்த தேவாலயத்துக்கும் இந்த தேவாலயத்துல கடமை புரியக்கூடிய ஃபாதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அண்ட் அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க ஊழியம் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே வந்து மறுபடியும் நான் சல்யூட் பண்றேன். இப்படியான செயற்பாடுகள் நல்ல ஒழுக்கத்தையும் சமுதாயத்துக்குள்ள சமயத்துக்குள்ள நல்ல ஒரு புரிதலையும் நல்ல ஒரு ஒற்றுமையையும் கொண்டு வரும். உண்மைக்குமே எல்லா மதத்தை பற்றிய அறிவும் எல்லா மக்களுக்குமே இருக்கணும். அதுதான் நாங்க பல்கலைக்கழகத்துல எல்லாம் வந்து ஒப்பிட்டு சமயம் என்று சொல்லி ஒரு பாடம் ஒன்று படிப்போம். அந்த பாடத்துல எல்லா புத்தகங்களும் நான் படிச்சிருக்கிறேன். பைபிள் படிச்சிருக்கிறேன், குரான் படிச்சிருக்கிறேன், அதோட பல சைவ சித்தாந்த நூல்கள் எல்லாம் படிச்சிருக்கிறோம். அப்ப அதன் மூலமாக வந்து எல்லா மதத்துல இருக்கிற நல்ல கருத்துக்கள் நமக்கு வரும். அதோட எல்லா மதத்தையும் நேசிக்கக்கூடிய பண்பு வரும். சிலர் வந்து பிரிக்கிற மதங்களுக்குள்ள வந்து பிரிவினை சக்திகளாகவும் இப்ப வந்து புதுசாக வந்து உருவாக்கப்பட்ட சில கிளை அமைப்புகள் இருக்கு. மதம் சார்ந்த கிளை அமைப்புகள் மக்களுக்குள்ள வந்து பிரிவினைகளை உருவாக்கு. தயவு செஞ்சு அப்படி பிரிவினைகளை உருவாக்காதீங்க. உங்களையும் நான் நேசிக்கிறேன். நீங்க பிரிவினைகளை உருவாக்காம எல்லாரையும் வந்து பிள்ளைகள், அடுத்த கட்ட பிள்ளைகள், நபர்கள் எல்லாம் வந்து எல்லா மதத்துக்குள்ளேயும் பழக விடுங்க, எல்லா கலாச்சாரங்களையும் பின்பற்ற விடுங்க, எல்லா பண்டிகைகளையும் கொண்டாட விடுங்க. கொண்டாடக்குள்ள ஒரு சமூக நல்லிணக்கம், ஒரு புரிதல், மகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த அடிப்படையில் இப்படியான செயற்பாடுகளை செய்த நபர்களுக்கு நன்றி. கட்டாயம் இப்படியான நிகழ்வுகள் செய்யப்படணும். எல்லா மதம் பற்றிய அறிவும் எல்லாருக்கும் இருக்கணும் என்று கேட்டு, வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.